அதிமுகவில் அதிர்ச்சி திருப்பம். திடீரென ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார் sengottaiyan. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் அணுகுண்டை போட்டுள்ளார் sengottaiyan. edappadi palanisami மீது 6 மாதத்திற்கு மேலாகவே sengottaiyan அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில்தான் வரும் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுவேன் என கூறி அதிர வைத்தார் sengottaiyan. இந்த நிலையில்தான் சமீபத்தில் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்கள் தான் செங்கோட்டையனின் கோபம் மீண்டும் அதிகரிக்க காரணம் என்கின்றனர் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள். அதேபோல் அதிமுக என்றாலே அனுதினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்ற ரீதியில்தான் தற்போது இருக்கிறது. ஜெயலலிதா இருந்தவரை இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்த இயக்கம் அதற்கு பிறகு பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறது. குறிப்பாக 2011ஆம் ஆண்டு தேர்தலை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு தேர்தலிலும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்த ஜெயலலிதா திடீரென உடல்நலக்குறைவால் காலமானார். அதற்கு பிறகு அதிமுகவில் அரங்கேறியது எல்லாம் திரைப்படத்தில் வருவதை விட அதிரடியான காட்சிகள்தான். அதில் ஓபிஎஸ் முதல்வரானது, அதன் பிறகு ராஜினாமா செய்தது, மேலும் சசிகலா சிறைக்கு சென்றது, எடப்பாடி முதல்வரானது என அடுத்தடுத்து பல்வேறு அதிரடிகள் அரங்கேறியது. இறுதியாக ஆட்சியை காப்பாற்ற ஓபிஎஸ் ஆதரவு தேவை என்ற நிலையில் டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை வெளியேற்றினார் edappadi palanisami. ஆட்சி முடிந்ததும் பன்னீர்செல்வத்தையும் கலற்றிவிட்டார். 2024இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாஜக சில தொகுதிகளில் இரண்டாம் இடத்திற்கும் முன்னேறியது. அதேபோல் 2026 தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் அமைந்தது. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சில சீனியர்கள் நெருக்கடி கொடுப்பதாக கூறப்பட்டது. மேலும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அப்போதுதான் 2026 தேர்தல் வெற்றி பெற முடியும் என்ற கோரிக்கையும் வலுத்து வந்தது. இந்த நிலையில்தான் அதிமுக மூத்தவர்களில் ஒருவரான sengottaiyan மீண்டும் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிப்படையாகவே மனதில் உள்ளவற்றை பேசுவேன் என அதிர வைத்திருக்கிறார். மேலும் எடப்பாடிக்கு எதிராக தனி அணியாக செயல்படலாம் அல்லது கட்சியிலிருந்து அவர் வெளியேறலாம் என சொல்லப்படுகிறது. அவருக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகிகளும் திரண்டு நிற்கின்றனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்ற போது ஜெயலலிதாவின் புகைப்படங்களை மேடையில் இடம்பெறச் செய்யவில்லை என போர்க்கொடி தூக்கியிருந்தார் sengottaiyan. இதனால் அடுத்தடுத்து ஊடகங்களிலும் அவர் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அதற்கு பிறகுதான் இந்த விவகாரம் ஓய்ந்த நிலையில் மீண்டும் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார் sengottaiyan. அதற்கு என்ன காரணம் என விசாரித்த போதுதான் சில தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர் அவருடைய ஆதரவாளர்கள். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கலந்து கொண்டார். ஆனால் மேடையில் அமர்ந்திருந்த edappadi palanisami sengottaiyan ஐ பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாராம். மேலும் கடைசி வரை நல்லா இருக்கீங்களா என பெயருக்கு கூட கேட்கவில்லை என சொல்லப்படுகிறது. திட்டமிட்டே தன்னை edappadi palanisami புறக்கணிப்பதால் கோபத்தோடு கூட்டத்திலிருந்து வெளியேறினாராம் sengottaiyan. அதன் விளைவாகவே தற்போது தன்னுடைய சொந்த ஊரில் ஆதரவாளர்களை கூட்டி ஆலோசனை நடத்தியதோடு எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறார் sengottaiyan. அதாவது கே.ஏ. sengottaiyan அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் பல ஆண்டுகளாக அமைச்சராக பதவி வகித்தவராகவும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார் sengottaiyan. அந்த வகையில் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக கருதப்படுகிறார். செங்கோட்டையனின் அதிருப்தி குறித்த பேச்சு 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பாணி மற்றும் கட்சி உள்ளூர் மாவட்ட அரசியலில் இருந்து அவருடைய ஆதரவு முடிவு. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் கே.சி. கருப்பனுக்கு எடப்பாடி ஆதரவு அளித்ததாக சொல்லப்படுவது இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக அமைந்து வருகிறது. அதேபோல் அதிமுகவின் முக்கிய கூட்டங்களில் பங்கேற்பதை sengottaiyan புறக்கணித்து வந்ததாக கூறப்பட்டது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவையும் sengottaiyan புறக்கணித்தார். இருந்தாலும் சமீபத்தில் sengottaiyan கட்சி நிகழ்ச்சிகளில் அவ்வப்போது பங்கேற்றும் வந்தார். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே தனது ஆதரவாளர்களுடன் sengottaiyan ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையம் அலுவலகத்தில் தான் மனம் திறந்து பேசப்போவதாக தெரிவித்துள்ளார். என்ன கருத்து சொல்லப் போகிறேன் என்று அப்போது தெரிந்து கொள்ளலாம், அதுவரை பொறுத்துங்கள் என்றும் கூறியிருந்தார். நேற்று அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய sengottaiyan இன்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலாவை சந்தித்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்கும் முயற்சியில் sengottaiyan ஈடுபடுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதனிடையேதான் அதிமுக நிர்வாகிகளின் செல்போன் அழைப்புகளை ஏற்ப sengottaiyan மறுப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. 5ஆம் தேதி மனம் திறந்து பேச இருப்பதாக கூறும் sengottaiyan சசிகலாவை சந்திப்பதாக வெளியாகும் தகவலும் அதிமுக நிர்வாகிகளின் அழைப்பை ஏற்ப மறுப்பதாக கூறப்படுவதும் கட்சியில் நிலவும் அசாதாரணமான சூழ்நிலை காட்டுவதாக பரவலாக பேசப்பட்டும் வருகிறது. குறிப்பாக கே.ஏ. sengottaiyan அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் பல ஆண்டுகளாக அமைச்சராக பதவி வகித்தவராகவும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். மேலும் sengottaiyan கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராகவும் கருதப்படுகிறார். செங்கோட்டையனின் அதிருப்தி குறித்த பேச்சு 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பாணி மற்றும் கட்சி உள்ளூர் மாவட்ட அரசியலில் அவருடைய ஆதரவு முடிவு. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் sengottaiyan உக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் KC கருப்பனுக்கு எடப்பாடி ஆதரவு அளித்ததாக கூறப்படுவது இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டும் வருகிறது. அதேபோல் அதிமுக தொண்டர்களையோ ஆதரவாளர்களையோ நான் அழைக்கவில்லை என்று கூறிய sengottaiyan, பிரியப்பட்டவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி அதிமுக அலுவலகத்திற்கு வர வாய்ப்புள்ளது என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கடந்த 6 மாதங்களுக்கும் மேலாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami மீது முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிருப்தியில் இருந்து வருகிறார். கொங்கு மண்டலத்தில் முன்னாள் அமைச்சர்களான SP Velumani மற்றும் தங்கமணி ஆகியோருக்கு edappadi palanisami அளிக்கும் முக்கியத்துவம் தமக்கு அளிக்கப்படுவதில்லை என்று sengottaiyan ஆதங்கத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதன் காரணமாகத்தான் அதிமுக கூட்டங்களில் கூட sengottaiyan பங்கேற்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்வதை கூட sengottaiyan தவிர்த்து வந்தார். அதேபோல் அதிமுக தலைவர்களுக்கு கூட தெரியாமல் sengottaiyan டெல்லி சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக விமர்சித்து வந்தார் sengottaiyan. அதிலும் முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்ட போதும் கூட sengottaiyan அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில்தான் செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்திலிருந்து மனம் திறந்து பேச உள்ளேன், எனது முடிவை அறிவிக்க உள்ளேன் என்று அறிவித்திருக்கிறார் sengottaiyan. இதன் பிறகு தன்னுடைய ஆதரவாளருடன் sengottaiyan தீவிரமாக ஆலோசனை நடத்தினார். குறிப்பாக அதிமுகவின் தீவிர விசுவாசியான sengottaiyan என்ன முடிவு எடுப்பார் என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. அதிலும் முக்கியமாக ஜெயலலிதா காலத்திலும் sengottaiyan பொறுப்பிலிருந்து விலகி வைக்கப்பட்ட போது கூட அவர் எந்த விதமாக கழக குரலையும் எழுப்பவில்லை. இதனால் திமுகவிற்கு sengottaiyan செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றே பார்க்கப்பட்டது. அதேபோல் நீண்ட அரசியல் அனுபவம் இருந்தாலும் sengottaiyan ஒரு நாளும் தலைமை பொறுப்புக்கு வருவதில் ஆர்வம் காட்டியதில்லை. இந்த நிலையில் கோபிசெட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து sengottaiyan பேசும் போது, என்னுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கப் போகிறேன், யாரையும் சந்திக்கப் போவதில்லை. அதிலும் செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் பேசுகிறேன் என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். மற்றபடி யாரெல்லாம் வருவார்கள் என்றும் தெரியவில்லை. பிரியப்பட்டவர்கள் வருவார்கள், நேற்று அப்படித்தான் வந்தார்கள், நாம் யாரையும் அழைப்பதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் வருகின்ற 5ஆம் தேதி sengottaiyan தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்றாக இணைத்து ஆலோசனை நடத்திய பிறகு அதிகாரப்பூர்வமாக அவர் அதிமுக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா கடிதத்தை எடப்பாடியை சந்தித்து கொடுக்க உள்ளதாகவும், அதன் பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அப்படி sengottaiyan திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலினை சந்திக்கும் sengottaiyan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.